congress எப்பவுமே மக்களை முன்னிறுத்துகிற கட்சி. ஸோ அந்த மக்களில் வந்து பெண்கள் முக்கியம், ஒடுக்கப்பட்ட மக்கள் முக்கியம், இளைஞர்கள் முக்கியம், விவசாயிகள் முக்கியம், தொழிலாளர்கள் முக்கியம். இந்த அஞ்சு பேரால தான் நாடே நடக்குது. வருஷம் ஒரு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு ஏழை குடும்பத்துக்கும் பெண்ணின் வங்கி கணக்கில் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வருஷமும் இதை போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர அந்த குடும்பத்துல இளைஞர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த இளைஞர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து சொல்றதுக்கு ஓகே, இது வந்து சாத்தியப்படுமா, இவங்க வந்து வந்தா அதை செஞ்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
பத்து வருஷமா ஒரு நாள் கூட போட்ட ட்ரெஸ்ஸை திருப்பி போடாத அளவுக்கு அவங்க வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் பணம் இருக்குது. இந்த நாட்டின் ஏழை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் சாத்தியமே இல்லாத அளவுக்கு பணம் இல்லாம போயிருதா? நூறு நாட்கள் ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு வந்து நானூறு ரூபாய் கூலியோட, ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் கூலியோட கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
ம்.
congress அரசு மானியம் கொடுத்தது. விவசாயிகளுக்கு தேவையான அத்தனை பொருட்கள்லையுமே வந்து வரி விலக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விவசாய கடன்கள் ரத்து செய்யறது அப்படிங்கிறது congress என்னைக்குமே செஞ்சுட்டு வந்திருக்கு. இப்போ மோடி அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கார்பரேட் கடன்களை தான் வந்து தள்ளுபடி செய்வார். ஸோ இந்த தேசத்தின் பட்ஜெட் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி அப்படின்னா இதுல கால் பங்கு இது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போகும். அவங்க ஒரு ஏழ்மையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு உரிமையா இருக்கணும். பிரசண்டா இருக்கக்கூடிய மத்திய அரசு, மோடி அரசு முப்பது லட்சம் அரசு பணிகளை காலியா வச்சிருக்காங்க.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ congress வந்து தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அஞ்சு செக்டரா பிரிச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த அஞ்சு செக்டரை பிரிச்சிருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி ஒரு தோணுது.
congress எப்பவுமே மக்களை முன்னிறுத்துகிற கட்சி. ஸோ அந்த மக்களில் வந்து பெண்கள் முக்கியம், ஒடுக்கப்பட்ட மக்கள் முக்கியம், இளைஞர்கள் முக்கியம், விவசாயிகள் முக்கியம், தொழிலாளர்கள் முக்கியம். இந்த அஞ்சு பேரால தான் நாடே நடக்குது. ஸோ அப்போ இந்த அஞ்சு பேருக்கும் தனித்தனியாக ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கான ச சலுகைகள் என்ன தேவையோ அதை பண்ணணுங்கிறதுக்காக தனியாக கொடுத்துருக்காங்க.
இப்போ அதெல்லாம் ஆல்ரெடி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டது அதெல்லாம் ஆல்ரெடி இல்லாதது அவங்க சொல்லியிருக்கிறாங்களா இல்ல எப்படி?
நிச்சயமாக நிறையா விஷயங்கள் வந்து congress ஏற்கனவே பண்ணினதோடைய எக்ஸ்டென்ஷனாக நீட்சியாக அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க.
ம்.
நிச்சயமாக ரொம்ப ரொம்ப இந்தியாவை அப்படியே புரட்டி போடக்கூடிய பல பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க இந்த தேர்தல் அறிக்கையில்.
ம். அப்போ அதுல முக்கியமான இதை நீங்க சொல்லுங்களேன்.
முக்கியமானதுன்னா இப்போது முதல்ல எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுறது வந்து வருஷம் ஒரு லட்சம் ரூபா ஒவ்வொரு ஏழை குடும்பத்துக்கும் பெண்ணின் வங்கி கணக்கில் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வருஷமும் இதை போடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து மோடி அவர்கள் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதை செய்யவே இல்லை. பட் வந்து அடுத்த பத்து வருஷம் congress ஆட்சியில் இருந்தாக்க உண்மையிலேயே இந்த பத்து லட்சம் இந்த பதினஞ்சு லட்சம் வந்து மக்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும்.
ம்.
எப்படின்னா வருஷம் ஒரு லட்சம், அதை தவிர வந்து நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து நானூறு ரூபா இன்ட்டு நூறு நாள், ஸோ நாற்பதாயிரம் ரூபாய்.
ம். ம்.
ஸோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வருஷமும் வருது. ஸோ அந்த மாதிரி பத்து வருஷம் அப்படின்னு போட்டிங்கனாலே ஸோ அதுவே வந்து பதினாலு லட்சம் ரூபாய் வருது. அதை தவிர அந்த குடும்பத்தில் இளைஞர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த இளைஞர்களுக்கு ஒரு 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 லட்சம் ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க படிப்பு முடித்த பிறகு ஒரு வருஷத்துக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய் ஸ்டைப்பண்டை வச்சுக்கிட்டு அவங்க வந்து தொழிலை தொழில் வேலைகள் செய்து தொழிலை கற்றுக்கலாம். ஸோ இதுதான். ஸோ மொத்தம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் உண்மையிலேயே அடுத்த பத்து வருஷம் congress ஆட்சியில் இருந்ததுன்னா ஒவ்வொரு ஏழை குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் குடும்பங்களுக்கு மேல் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், கேஷ் பெனிஃபிட்டாகவே கிடைக்கும்.
ம்ஹும்.
இதை தவிர வந்து இன்னும் நிறைய சலுகைகள் விஷயங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
என்னென்ன மாதிரியான சலுகைகள் மேம்? ஏன்னா இப்போ இப்ப நீங்க சொன்னதே வந்து விமர்சனம் எப்படி எழுதுனா இது சாத்தியமாகுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. பாஜக சார்பிலும் சரி, எதிர்கட்சிகள் வந்து மோஸ்ட்லி இந்த ஒரு கேள்வியை தான் வைக்கிறாங்க. இது வந்து சொல்றதுக்கு ஓகே, இது வந்து சாத்தியப்படுமா, இவங்க வந்து வந்தா இதை செஞ்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
கார்பரேட்ஸுக்கு லட்சக்கணக்கான கோடிகளை தள்ளுபடி செய்யும் போது ஒரு பத்து லட்சம் கோடியை இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு கொடுக்கறதுல என்ன கஷ்டம், அதில் என்ன பிரச்சனை?
ம். ம். ம்.
பத்து கோடி குடும்பம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி மக்கள், ஐம்பது கோடி ஜனத்தொகை.
ம். ம்.
அவங்களுக்கு நல்லது பண்ணாமல் நம்ம ஒரு சில நூறு பணக்காரர்களுக்குள்ள நம்ம கொடுத்துட்ருக்கோம். பதினாலு லட்சம் கோடி உங்களுக்கு வந்து வங்கி வாரா கடனில் கொடுக்கறதுக்கு பணம் இருக்குது.
ம்.
பேங்க் ஃப்ராடில் விடுறதுக்கு மட்டும் அஞ்சு லட்சம் கோடி பணம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பலவிதமான ஊழல்கள். இப்போ நீங்கள் இந்த தேர்தல் பத்திரத்தில் எவ்வளோ ஊழல் அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
ம். ம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ட்ரெஸ்ஸு போட்ட ட்ரெஸ்ஸை திருப்பி போடலை. ஒரு நாளைக்கு மூணு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணால் மூணு டிஃப்ரெண்ட் ட்ரெஸ்ஸு போடுறாங்க. பத்து வருஷமாக ஒரு நாள் கூட போட்ட ட்ரெஸ்ஸை திருப்பி போடாத அளவுக்கு அவங்க வந்து ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பணம் இருக்குது. இந்த நாட்டின் ஏழை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் சாத்தியமே இல்லாத அளவுக்கு பணம் இல்லாமல் போயிருதா? நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி நம்ம பட்ஜெட்டில் எவ்ரி இயர் இருக்க தானே செய்யுது. ஏன் கொடுக்க முடியாது? மனசு தான் வேணும்.
ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு லட்சம் கொடுக்கப்படுதா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தது வந்து இளைஞர்கள், இளைஞர்களுக்கும் ஒரு செக்டரை ஒதுக்கி அவங்களுக்கான தேர்தல் அறிக்கை வாக்குறுதிகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுல என்ன பிரதானமா நீங்க பாக்குறீங்க?
சரி, இப்போ இளைஞர்கள் இன்றைக்கி வந்து என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்னா, ஸ்விக்கி ஓட்டுறேன், ஜொமேட்டோ ஓட்டுறேன், டெலிவரி பாய்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கூட ஒரு பாதுகாப்பான சூழல் மற்றும் சமூக பாதுகாப்புக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் ஐயாயிரம் கோடி வந்து அவங்க புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு மட்டும் ஐயாயிரம் கோடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து நகரத்தில் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு பெரிய புரட்சி அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ எக்கச்சக்கமான வந்து ச மக்கள் ஸ்லம்ஸில் இருக்காங்க, குடிசை மாற்று வாரியம் கொடுத்த வீடுகளில் வந்து இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாமே கேள்வி கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து நூறு நாட்கள் ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு வந்து நானூறு ரூபாய் கூலியோட, ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் கூலியோட கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
ம். ம்ஹும். ம்.
ஸோ நூறு நாள் வேலை திட்டத்தின் சட்டம் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கான சட்டம் அப்படின்னா, அதில் என்ன ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த ரூபாய்க்கு குறைஞ்சி யாரும் யாருக்கும் வேலைக்கு கூப்பிட முடியாது.
ஓகே.
ஸோ அது வந்து ஒரு மினிமம் கேரண்டி price மாதிரி ஆகிடும்.
Which
ஸோ அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும்.
ம்.
ஸோ இது ஸோ இதுதான் இளைஞர்களுக்கு.
ஓகே. இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வோட்டர்ஸா வரவங்களுக்கு கிட்ட ஒரு பெரிய Impact Create பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இப்போ இப்போ ஸ்பெசிஃபிக்காக இப்போ கேள்வித்தாள்கள் லீக் ஆகிறதுங்கிறது வட இந்தியாவில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கு கேள்வித்தாள்கள் லீக் ஆகிறதுக்கு தடுக்கிறதுக்குனே தனி சட்டம் கொண்டு வர்றதா வந்து ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
அது தவிர வந்து அக்னிபாத் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து மாற்றி முன்ன போலவே பர்மனெண்ட் ஆர்மி எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ஆ.
அதெல்லாம் பெரிய அளவில் இம்பேக்ட் ஆகும் இளைஞர்களுக்கிடையே. ஏன்னா வட இந்தியாவில் ஆர்மி ஜாபுங்கிறது அவங்களுடைய ஒரு பெரிய பல வருட கனவாக, சின்ன வயசு கனவாகவே அவங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. ஸோ அவங்க லைஃப்பில் அது மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும் நிச்சயமாக.
ஓகே. அடுத்தது விவசாயிகளுக்கான ஒரு செக்டார் ஒதுக்கி அவங்களுக்குமே தேர்தல் அறிக்கையில நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்னெல்லாம் பிளஸ் பாயிண்ட்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப இருக்கிற சூழல்ல பாஜக அரசு வந்து விவசாயிகளை எப்படி நடத்துனாங்கன்னு சொல்லி நம்ம எல்லா மீடியாலயும் நம்ம பார்த்தோம். சோ congress வந்தா என்ன மாதிரியான மாற்றம் கொண்டு வருவீங்க?
விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது அவங்க பல வருஷமாக வச்சிருக்கிற ஒரு கோரிக்கை.
ம்ஹும்.
congress அரசாங்கம் இருந்தபோது எம்எஸ்பி இருந்தது, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இருந்தது. ஆனால் அது சட்டப்பூர்வமாக இல்லை.
ம். ம்.
ஸோ மினிமம் சப்போர்ட் ப்ரைஸுடைய ஃபார்முலா முதற்கொண்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதாவது சுவாமிநாதன் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒரு பொருளை நீங்கள் பயிர் செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுதோ, இன்க்ளூடிங் அந்த லேண்டுக்குன்னு நீங்கள் ஒரு ரெண்ட்டு போட்டுக்கலாம், இது எல்லாமே சேர்த்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த தொகை என்ன வருதோ அதில் ஐம்பது சதவீதத்தை நீங்கள் லாபமாக வச்சு என்ன அமௌண்ட் வருதோ, நூறுரூபாய்க்கு ஒரு பொருள் செய்கிறீங்க அப்படின்னா நூற்றம்பது ரூபாய்க்கு அந்த பொருளை நீங்கள் விற்கணும்.
ம்.
அந்த ஐம்பது ரூபா உங்களுக்கான லாபமாக இருக்கும். இந்த அடிப்படையில் அந்த எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை வந்து ஒரு கமிஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரூபாய் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி, கிடைக்கலன்னா சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
இது வந்து இப்போது லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்து போராட்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இது நிச்சயமாக இருக்கும். ஸோ அதை தவிர வந்து விவசாயிகளுக்கான எல்லா இன்புட்ஸும், அதாவது ஃபார்ம் இன்புட்ஸ்ன்னு சொல்லுவோம், இடுபொருள், விவசாய இடுபொருட்கள் அத்தனைக்குமே ஜிஎஸ்டி வரியிலேருந்து விலக்கு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
மோடி அவர்கள் வந்து எவ்வளோ கொடூரமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை, ஒரு விவசாயிக்கு அடிப்படையே விதை, அந்த விதைக்கு வரி வந்து போட்டிருக்காங்க. உரமானியத்தை வந்து குறைச்சிருக்கிறாங்க வரி. அதுக்கப்புறம் வந்து டிராக்டர் போன்ற எக்யூப்மெண்ட்ஸ்க்கு வரி பண்ணியிருக்காங்க. congress அரசாங்கம் இருக்கும்போது வந்து டீசலுக்கு வந்து மானியம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நிறைய ச காலகட்டத்தில் டீசல் விலை விலை குறைவாக இருந்தது பெட்ரோலை விட பார்த்தீங்கன்னா.
ம்ஹும். ம்.
ஸோ எதனால் அப்படின்னா congress அரசு மானியம் கொடுத்தது. ஒரு மீனவர் டீசல் யூஸ் பண்ணுவார், ஒரு விவசாயி டீசல் யூஸ் பண்ணுவார், ஒரு சிறு குறு தொழிலாளர் வந்து டீசல் யூஸ் பண்ணுவார். அப்படிங்கிறதுனால டீசலையே வந்து மானியம் கொடுத்து குறைவாக வந்து கொடுத்துச்சு. நம்ம ஆளுங்க அதில் என்ன பண்ணாங்கன்னா டீசல் காரை வாங்கி அதெல்லாம் அட்டுழியம் பண்ணதுனால அதுவே வந்து அந்த மானியத்தை வந்து கைவிடுற லெவலுக்கு கொண்டு போய் விட்டாங்க. அது வேற விஷயம். பட் மிக பெரிய காலத்தில், மிக முக்கியமான ஒரு கா இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் பல பல வருடங்கள் டீசலை மானிய விலைக்கு வந்து தொடர்ந்து வழங்கிட்டு வந்தது வந்து congress அரசு.
ம்ஹும். ம்.
ஸோ இப்போ இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், விவசாயிகளுக்கு தேவையான அத்தனை பொருட்கள்லையுமே வந்து வரி விலக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பயிர் காப்பீடு வந்து ஒரு விவசாயிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
அந்த பயிர் காப்பீடு வந்து ஒரு நான் வந்து எல்லா செலவும் பண்ணிட்டேன், எனக்கு பயிர் வளர்ந்து நிற்கிது, அப்போ வந்து ஒரு மழை புயல் ஏதோ ஒன்று வந்துருச்சு எல்லாம் போச்சு அப்படின்னா அப்போ எனக்கு காசு வேணும், அடுத்த பயிரை இமீடியட்டாக பண்ணுறதுக்கு விதை வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு காசு வேணும்.
ம். ம்ஹும்.
அப்போ இல்லாமல் நீ எத்தனையோ மாதம் கழித்து கொடுக்கறது அல்லது கொடுக்காம போகிறது அப்படின்னு இப்போ இருக்கிற மத்திய அரசு மாதிரி பண்ணிட்டு இருந்தாக்க அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அடுத்த இது விதை எல்லாமே பாதிக்கப்படும். அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா முப்பது நாளில் செட்டில் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. பயிர் காப்பீடு வந்து முப்பதே நாளில் வந்து செட்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்ஹும்.
விவசாய கடன்கள் ரத்து செய்கிறது அப்படிங்கிறது congress என்றைக்குமே செஞ்சுட்டு வந்திருக்கு.
ம்.
இப்போ மோடி அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கடன்களை தான் வந்து தள்ளுபடி செய்வார்.
ம்ஹும்.
பட் congress அரசாங்கம் என்னாலுமே விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணும், நகைக்கடனை தள்ளுபடி பண்ணும், கல்வி கடனை வந்து தள்ளுபடி பண்ணும். இப்படி தான் மக்களுக்கு தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்திருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விவசாய கடன் தள்ளுபடிக்காக ஒரு ஆணையமே அமைச்சு எப்பெல்லாம் நியாயப்படி விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்களோ அப்போ எல்லா அப்போ எல்லா வாட்டியுமே அவங்களுக்கான தள்ளுபடியை செய்யணும், விவசாய கடனை வந்து தள்ளுபடி செய்யணும்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு பிரத்யேக ஆணையமே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.
இப்ப அதே போல ஒதுக்கப்பட்ட சமூகத்தினருக்கும் தேர்தல் அறிக்கையில வந்து நிறைய வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல என்ன பிரதானமா நீங்க பாக்குறீங்க?
ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் இந்த நாட்டில் பல ஆயிரம் வருடங்களாக வந்து ஒரு மிகப்பெரிய அநியாயத்தை வந்து சந்திச்சுட்டே வந்திருக்காங்க. இதுவரைக்கும் அந்த இந்த ரெண்டாயிரம் வருஷத்துல கடந்த எழுபது வருடங்களில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட செய்யப்பட்ட நியாயம் போல் அதுக்கு முன்னாடி செய்யப்பட்டதில்லைன்னு சொல்லலாம். ஆனால் இன்னுமே நம்ம சமூகம் மிக மோசமான ஒரு சாதி கட்டமைப்புக்குள்ளே இருக்கிறதுனால சாதாரண குடும்பங்கள் வந்து மிக மோசமாக அவங்க கிட்ட நடந்துக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம்ஹும். ம். ம்ஹும்.
ஸோ இந்த இவங்களுக்கான ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இதில் முதல்ல வரும். ஸோ சாதி வாரியாக இந்த இந்தியாவில் ஆறாயிரம் சாதி இருக்குது. சாதி வாரியாக ஒவ்வொரு சாதிக்கிட்டையும் எவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் வேலையில் இருக்காங்க, எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளோ நிலம் இருக்குது, இந்த விஷயங்களை வந்து கணக்கு எடுத்தாதான் எந்த சாதி எப்படி அப்படிங்கிற ஒரு கேட்டகரைஸ் நம்ம பண்ண முடியும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம சாதி வாரியான இடஒதுக்கீடு இன்னும் எல்லா சாதிகளுக்கும் நியாயம் செய்யணும், எல்லா சாதிக்குமே அவங்கவங்க பாப்புலேஷன் ப்ரொபோர்ஷன் நியாயம் பண்ணணும் அப்படின்ட்டு.
ம்ஹும்.
அண்ட் இது வந்து வெறும்ன ஒரு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் மட்டும் இல்லாமல் இந்த நாட்டின் பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வாட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த தேசத்தின் பட்ஜெட் நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி அப்படின்னா இதில் கால் பங்கு இது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போகணும். எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் இந்த நாட்டில் இருக்காங்க. அப்போது பாப்புலேஷன் ப்ரொபோர்ஷன் அளவுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக பட்ஜெட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். அதை தனி பட்ஜெட்டாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனி பட்ஜெட் போட்டு இந்த தொகையை, இவ்வளோ பெரிய தொகையை அவங்களுக்கு வழங்குறது அப்படின்னு சொல்லிட்டு congress தேர்தல் வாக்குறுதி அளிச்சிருக்கு.
ம்ஹும்.
ஸோ ஒடுக்கப்பட்ட சமூகம்காவது நமக்கு சாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒன்று தேவைப்படுது.
ம்ஹும்.
ஏன்னா யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்க தேவை இருக்குது.
ம்.
ஒரு இந்த நாட்டினுடைய எக்ஸ்ரே ஒன்று தேவைப்படுது.
ம்.
ஆனால் பெண்களுக்கு அது தேவையே இல்லை.
ம்ஹும்.
ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க பாப்புலேஷன் இருக்காங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் பட்ஜெட் அவங்களுக்கு இருக்கா, ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்களுக்கு பலவிதமான நியாயங்கள் அவங்களுக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை.
ம்.
ஸோ அதுக்காக அதுக்காக முதல்ல கட்சிக்குள்ளே வந்து இந்திரா காந்தி ஃபெலோஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து அவங்க அரசியல் பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பண்ணுறாங்க. இந்த தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறதுல பா பார்க்கும்போது மத்திய அரசு வேலை வாய்ப்பு அதில் ஐம்பது சதவீத இட இடஒதுக்கீடு ஸ்ட்ரெயிட்டாக முப்பத்தி மூணு பர்சன்ட்டு இருபது பர்சன்ட் அதெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்களுக்கு மத்திய அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். சமமா ஆண்களை போலவே.
சரிக்கு சமமாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது வந்து நாட்டினுடைய அத்தனை முடிவுகளிலுமே ஒரு மிக நல்ல விஷயமா இருக்கும், இம்பேக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்ஹும். ம்.
ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து மத்திய அரசு வேலை.
ம்ஹும்.
இன்றைக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல பத்து பர்சன்ட் தான் பெண்கள் இருக்காங்க.
ம்.
ஸோ இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்கள் வந்தாங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள் எவ்வளோ செக் ஒரு ஒரு சில வருடங்களில் இப்போ புதுசாக எடுக்கிறவங்களுக்கு தான் இதை கொடுக்க போகிறாங்க.
ம்ஹும்.
ஸோ புதுசாக எடுத்து வர வர அடுத்த ஒரு அஞ்சு வருஷங்களில் பார்த்தீங்கன்னா எ எவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸில் ஐம்பது பர்சன்ட் பெண்கள் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், செக்ரட்டரியேட்ஸில் பெண்கள் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், ஐபிஎஸ் மிகப்பெரிய அளவில் வந்து இன்றைக்கி லாக்அப் டெத்ஸ் இது எல்லாமே நடக்குது அப்படின்னா அந்த வன்முறை அந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுதுன்னா அதனுடைய உச்சபட்ச முடிவெடுக்கும் இடங்களில் ஐம்பது பர்சன்ட் பெண்கள் இருக்கும்போது எந்த அளவுக்கு அதில் மாற்றங்கள் இருக்கும்னு பாருங்கள்.
ம். ம்.
ஸோ எல்லா துறைகளிலுமே இதுக்கான இம்பேக்ட் இருக்கும். ஸோ மத்திய அரசு வேலை வாய்ப்புகள் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு அப்படிங்கிறது இந்த தேசத்தை நிச்சயமாக புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பெண்கள் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கரியர், அவங்க எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும், எவ்வளோ படித்தாலும், எவ்வளவு ஆசையாக ஒரு வேலையை செய்யணும்னு இருந்தாலும், நீ ஏம்மா அங்கே போகிற, அந்த ஊர்லலாம் யாருமே நமக்கு தெரியாது, அங்கெல்லாம் போகாத, இப்படி சொல்லி பிடிச்சி பிடிச்சி வைக்கிறதுனால அவங்களுடைய கரியர் க்ரோத் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்குது.
ம்ஹும்.
ஸோ அதனால் அரசாங்கமே எல்லா மாவட்டத்திலையும் தேவையான அளவு உமன் ஹாஸ்டலை வந்து அரசாங்கமே நடத்தும்.
ஓகே.
ஸோ அரசாங்கமே சிறந்த உணவோட, சிறந்த பாதுகாப்போட, எந்த பயமும் இல்லாமல் எந்த ஒரு குக்கிராமத்தில் இருந்தும் எந்த ஸ்டேட்டில் இருந்தும் இன்னொரு ஸ்டேட்டில் போய் இந்த அரசாங்க ஹாஸ்டலில் தங்கி அவங்க வந்து தன்னுடைய வேலைகளை வந்து செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இது எவ்வளோ பெரிய பூஸ்டாக பெண்களுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா துறைகளிலுமே இன்னைக்கு பெண்கள் முடிவெடுக்கும் இடங்களில் ஒரு ரெண்டு மூணு சதவீதம் தான் இருக்காங்க. தொண்ணூத்தேழு தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து ஆண்கள் தான் முடிவெடுக்கும் இடத்தில் எல்லா ஃபீல்டுலையுமே இருக்காங்க.
ம்ஹும்.
ஒரு மீடியா எடுத்துக்கோங்க, ஒரு பிஸ்னஸ் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு பீக்கான அந்த இருபத்தஞ்சி முப்பது இருபத்தஞ்சு வயசு அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணி நீ இங்கேயே இருந்துக்கோ, இதான் உனக்கு பாதுகாப்பு, உனக்கு பாதுகாப்புங்கிறதுக்காகவே கல்யாணம் பண்ணி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இப்படியெல்லாம் சொல்லி அவங்க கரியரை பிரேக் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எந்த ஸ்டேட்டுக்கு வேணால் எல்லா கரியர்லேயும் அவங்க போய் தங்கியிருந்து அவங்க பண்ணும்போது எல்லா துறைகளிலுமே பெண்கள் முடிவெடுக்கும் இடத்தில் மிகப்பெரிய அளவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இன்னொரு பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு தன்னுடைய உரிமையே தெரியாமல் இருக்குது.
ம்.
ஸோ என்னுடைய கணவர் என்னை வந்து அடிக்கிறாரு அப்படின்னா அது குடும்ப வன்முறை அப்படிங்கிற அளவுக்கு தெரியுது.
ம்.
ஆனால் என்னுடைய கணவர் எனக்கு செலவுக்கு காசு கொடுக்கல அப்படின்னா அதுவும் குடும்ப வன்முறையில் வரும், அதுவும் குடும்ப வன்முறையில் வரும்னு தெரியுமா?
ம்.
நிறைய பெண்களுக்கு தெரியாது.
தெரியாது.
என்னுடைய கணவர் என்னை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுனார்னா அதுவும் குடும்ப வன்முறையில் வரும்னு தெரியுமா? குடும்ப வன்முறை சட்டம் அப்படிங்கிறது congress ஏற்கனவே கொண்டு வந்த ஒரு அற்புதமான சட்டம்.
ம்.
ஸோ அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, உங்கள் கணவர் உனக்கு செலவுக்கு காசு கொடுக்கலன்னா, உன் குழந்தைங்களுக்கான காசு கொடுக்கல அப்படின்னா குடும்ப வன்முறை, இது எல்லாமே சொல்லுது. ஆனால் இந்த உரிமைகள் அவளுக்கு தெரியுமா?
ம்.
தெரியாது. ஸோ ஒவ்வொரு பஞ்சாயத்திலும், இது வந்து மாவட்ட அளவில் கிடையாது, பிளாக் அளவில் கிடையாது, பஞ்சாயத்து அளவில் ஒரு அரசு ஊழியரை போட்டு ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த பெண்ணின் உரிமைகளை அவளுக்கு சொல்லி கொடுத்து, அந்த உரிமைகள் மீறப்படும் போது பாதுகாக்கிறதுக்கு ஒரு லயசன் பண்ணுறதுக்கு ஒரு பெண் அதிகாரியாக அவள் இருப்பாள்.
ம். ம்ஹும்.
அந்த பஞ்சாயத்தில் எத்தனை குடும்பங்கள் இருந்தாலும் அந்த அதிகாரிகள் பெண்கள், அந்த அதிகா அதிகாரிகள் மத்திய அரசு ஊழியர்கள்.
அந்த அதிகாரிகள் வந்து பெண்கள். ஓகே. ஓகே.
ஸோ அவங்க வந்து இதை வந்து செய்யும்போது, சப்போஸ் இன்னைக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. எப்போ அவ தான் உரிமையை நாக்கு மேலே பல்ல போட்டு கேட்குறாளோ உடனே பலார்னு ஒன்று விடும் விழும், அல்லது ஒரு கெட்ட வார்த்தை விழும். அந்த மாதிரி ரொம்ப கொடுமைகளை அனுபவிச்சுட்டு தான் வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே அடங்கி ஒரு ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான உரிமைகள் வந்து மீறப்படும் போது அவ கூட நின்று போலீஸில்
ம்ஹும். ம்ஹும்.
ம்.
கலெக்டர் ஆஃபீஸில் எங்கெங்கே வேணுமோ எல்லா இடத்துலையும் லைசன் பண்ணி அவளுடைய உரிமையை மீட்டு கொடுக்கறதுக்காகவே ஒரு பெண்ணை ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் அப்பாயிண்ட் பண்ணுவேன் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்கிறது அப்படிங்கிறது இந்த நடைப்பயணத்தில் எத்தனையோ பெண்களை அவர் சந்தித்தார். பல பெண்கள் பல கஷ்டங்களை அவர்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை அவர் யோசித்து வந்து அவர் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக இது எல்லாமே வந்து பெண்கள் வாழ்க்கையை புரட்டி போடும். இப்போ இந்த ஒரு லட்சம் ரூபாயே ஒரு குடும்பத்துக்கு, ஏழை குடும்பத்துக்குன்னு சும்மா கொடுத்துட்டு போகாமல் அது பெண்கள் அக்கௌண்ட்ல போடுவேன் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்களுக்கு அந்த விஷயம் கிடைச்சதுன்னா அந்த குடும்பத்திலே ஒரு முடிவெடுக்கும் இடத்திற்கு அவள் வருவா. ஸோ யாருக்கிட்ட பணம் இருக்கோ, யாருக்கிட்ட வந்து ஒரு சொத்து இருக்கோ அவங்க தான் முடிவெடுக்கும் இடத்தில் இருப்பாங்கங்கிறது ஒரு ஒரு கிராமத்திலும் நகரத்திலும் எல்லா சூழல்கள்லையுமே அது வந்து ஒரு உண்மையாக இருக்குது. அப்போது இந்த விஷயத்தை கொடுக்கும்போது முடிவெடுக்கும் இடங்களில் குடும்பம் உட்பட அந்த பெண்கள் பெண்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு குடும்பம் எப்படி வந்து பெண்களாலேயே நடக்குது. ஒரு ஆண் இல்லாத குடும்பத்தை நான் ஓராயிரம் காமிப்பேன், ஆனால் பெண் இல்லாத குடும்பத்தை எங்கேயுமே காமிக்க முடியாது. அதுபோல் இந்த நாட்டிலுமே ரொம்ப முக்கியமான சில வேலைகளை வந்து பெண்கள் தான் செய்கிறாங்க.
ம்ஹும்.
அதாவது சத்துணவு, பால்வாடியில் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி ஆஷா ஒர்க்கர்ஸு, அங்கன்வாடி ஒர்க்கர்ஸு, இவங்க எல்லாமே வந்து பெண்களாக இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இவங்க தான் வீட்டில் ஒரு முக்கியமான பொறுப்பை செஞ்சுட்டு வெளியே போய் இந்த சமுதாயத்திலும் சின்ன குழந்தையிலேருந்து ஒரு ஒருத்தரை வளர்க்குற வளர்க்குறது, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான பொறுப்புகளை வந்து செய்கிறாங்க. ஹெல்த் ஒர்க்கர்ஸாக இருக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இந்த இவங்க எல்லாரும் இந்த நாட்டின் முதுகெலும்பாக இருக்கும்போது இவங்களுடைய மத்திய அரசு சம்பளம், சரி இவங்களுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் ஸ்டேட் கவர்மெண்ட்டாலையும் ஒரு போர்ஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டாலையும் கொடுக்கப்படுது.
ம்.
இவங்களுக்கு மத்திய அரசு எவ்வளோ சம்பளம் கொடுக்குதோ அது அப்படியே டபுள் ஆக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இவங்களை உற்சாகப்படுத்துறது, பூஸ்ட் பண்ணுறது மட்டும் கிடையாது, அடித்தட்டு இக்கானமிக்கு இது வந்து பெரிய அளவுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷனாக இருக்கும்.
இப்போ தொடர்ந்து வேலை பத்தியே சொல்லிட்டு வந்தீங்க. ஸோ அப்போ தொழிலாளர்களுக்கான ஒரு செக்டர் ஒதுக்கப்பட்டிருக்குல்ல, இதுலயே வந்து தொழிலும் கவர் ஆயிடுது. அப்போ தொழிலாளர்களுக்கு எதுக்கு தனியா ஒரு செக்டர்?
இருக்குதுல்ல.
ம்ஹும்.
இப்போது அமைப்பு சாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பெயிண்டரு, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கரு, சித்தாள், இந்த மாதிரி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்க தான் இந்த நாட்டையே கட்டுறவங்க.
ம். ம்.
அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு.
ம். ம்.
ஸோ அவங்களுடைய வாழ்க்கை ஏன் ஏழ்மைக்கு போகுது அப்படின்னு சொன்னால், அவங்க ஓரளவுக்கு சம்பாதிக்கிறாங்க, ஓரளவுக்கு அவங்க குடும்பத்தை நடத்தினாலும் எப்போ அவங்க வாழ்க்கையில் யாரோ ஒருத்தர் ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு விபத்தை சந்திக்கிறாங்களோ அல்லது ஒரு மருத்துவ எமர்ஜென்சியை சந்திக்கிறாங்களோ அப்போது அவசரத்துக்கு அவங்க பயங்கரமாக யார்கிட்டயோ கடன் வாங்குறாங்க.
ம். ம்.
எவ்வளோ என்ன ஏது எதுவுமே இல்லாமல் அஞ்சு ரூபா வட்டி பத்து ரூபா வட்டி வாங்குறாங்க. வாங்கி அதுக்கப்புறம் அதில் திருப்பி கட்டி அதை முடியாமல் கஷ்டப்பட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தலைமுறையில் அப்படியே அவங்க தலையெடுக்க முடியாமையே போயிடுது.
ம்ஹும். ம்ஹும்.
இது வந்து பல கோடி குடும்பங்களுக்கு இது உண்மை. ஸோ இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஆயுள் காப்பீடும் மருத்துவ காப்பீடும் கொடுக்கறது வந்து அவங்கள வந்து ஏழ்மையில் விழற சான்ஸை வந்து அது வந்து காப்பாற்றி கொடுக்கும்.
ம்ஹும். நிச்சயம்.
இது தவிர வந்து அனைத்து மக்களுக்கும் யாராக இருந்தாலும் சரி, அவங்க என்ன தொழில் பண்ணட்டும் பண்ணாமல் இருக்கட்டும், அவங்க ஒரு ஏழ்மையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு உரிமையாக இருக்கணும்.
ம்ஹும்.
இன்றைக்கி மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு லக்ஸுரியாக இருக்குது.
ம்.
பணக்காரர்களுக்கு மட்டும்தான் வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து உரிமையாக இருக்குது. ஏழைகளுக்கு அது ஒரு உரிமையே இல்லாத ஒரு சூழல் இருக்குது. ஸோ மருத்துவம் அப்படிங்கிறது, ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து அனைவருக்குமான உரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த் ரைட் அப்படின்னு ஒன்று ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு வராங்க.
ம்ஹும். ம். ஓகே.
ஸோ வந்து கல்வி உரிமை சட்டத்தை வந்து congress தான் கொண்டு வந்தது. தகவல் பெறும் உரிமை சட்டத்தை, காடுகள் பாதுகாப்பு சட்டத்தை வந்து congress தான் கொண்டு வந்தது. அதே போல் ஆரோக்கிய உரிமை அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து இயற்ற போகுது. இந்த சட்டத்தின்படி நோயை கண்டறிதலில் இருந்து, மருந்துகளில் இருந்து, மருத்துவத்திலிருந்து, அறுவை சிகிச்சையிலிருந்து, அதுக்கப்புறம் அவங்க ரெக்கவர் ஆகி வர்றதுல இருந்து எல்லா விதமான கேருக்குமே கம்ப்ளீட்டாக இலவசமாக ஒரு ஒரு ஏழைக்கும் கிடைக்கும்படியாக செய்ய போகிறாங்க.
ம்ஹும்.
இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் அடித்தட்டு மக்கள் வந்து நல்லா வாழ்கிறதுக்கான ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த தொழிலாளர்களில் கணிசமானவர்கள் மோடி அரசாங்கம் வந்த பிறகு ஒப்பந்த பணியாளர்களாக உட்கா உட்கார வைக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
ஸோ எப்போ கேட்டாலும் உனக்கு பணி நிரந்தரம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கணிசமானவர்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
ஸோ congress அரசாங்கம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒப்பந்த பணியாளர்கள் அத்தனை பேருமே வந்து உறுதி செய்யப்படுபவர்கள், அன்லெஸ் அது வந்து ஒரு ரொம்ப டெம்பரரியான ஒரு ஒர்க்கு.
ம்ஹும்.
சி ஒப்பந்த பணியாளர்கள் வைக்கலாம், உங்களுக்கு ஒர்க்கே ஆறு மாதம் ஒரு வருஷம் ஏதோ ரொம்ப டெம்பரரியாக இருக்குது, பர்மனெண்ட்டாக அது தேவையில்லை, ஏதோ ஒரு பர்டிகுலர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு ரோடு அப்படின்னா ஒப்பந்தத்தில் நீங்கள் வைக்கலாம். ஆனால் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எப்படி பர்மனெண்ட்டான ஒர்க்கையே நம்ம வந்து ஒப்பந்தத்தில் போடுறதுங்கிறது கம்ப்ளீட் ஒரு மனித விரோதமான செயல் இல்லையா?
ம்ஹும்.
ஸோ அதனால் அந்த இது எல்லாத்தையுமே வந்து பர்மனெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பல பல வருஷங்களாக லட்சக்கணக்கான இந்த மக்கள் வந்து கோரிக்கையாக வச்சுருக்காங்க. இதில் பல செக்டர் இருக்காங்க. நர்ஸ் இருக்கலாம், இந்த மாதிரி ஒத்துப்புறவு பணியாளர்கள், இப்படி பல விதமான பணியாளர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க அத்தனை பேருக்குமே வந்து பர்மனெண்ட்டாக ஜாபை வந்து பர்மனெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதும் இந்தியாவை வந்து மீண்டும் ஒரு ஒரு மிகச்சிறந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இறுதியாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய மத்திய அரசு, மோடி அரசு முப்பது லட்சம் அரசு பணிகளை காலியாக வச்சுருக்காங்க. இது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் பாருங்கள். ஒன்று, இவங்களுக்கு கிடைக்கல. இன்னொரு விஷயம், இவங்க பண்ணுற பணியெல்லாம் செய்யாமல் மக்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு அரசாங்க உத்தியோகங்கிறதுக்கு எதுக்கு இருக்குது? ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஏதோ ஒரு மக்கள் பிரச்சனையை கையாளுறதுக்கு தான் இருக்குது. அப்போ அந்த ப பிரச்சனையை கையாளுறதுக்கு தேவையான இடத்துல நீங்கள் காலியாகவே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த மக்கள், அந்த டிபார்ட்மெண்ட்டு, அந்த விக்டிம்ஸ் எல்லாம் என்ன செய்வாங்க? ஸோ முப்பது லட்சம் பணியாளர்களை உடனடியாக வந்து நிரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு வேகன்சிஸை இம்மிடியட்டாக நிரப்புவோம்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப பொறுமையா தெளிவா congress தேர்தல் அறிக்கையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. உங்க நேரத்திற்கு நன்றி ma'am.
Thank you thank you.